பெண்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து பாதுகாப்பே இல்லை அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை அவர்கள் ரொம்ப தீவிரமாக வந்து இன்னைக்கு பிரஸ் மீட்ல பயங்கர ஆவேசமாக இந்த பிரச்சனையை எடுத்து பேசினாரு. ஏடிஎம்கே வந்து போராடுறாங்க, எல்லா எதிர்கட்சிகளும் வந்து பெரிய கண்டனம் தெரிவிக்கிறாங்க. இந்த நேரத்தில் வந்து ஆளுங்கட்சி வந்து குற்றவாளிக்கு வந்து சாதகமாக இருக்கு, அதனால தான் வந்து இந்த தப்பை வந்து அவர் தைரியமாக பண்ணியிருக்கிறாரு, ஏன் முன்னாடியே வந்து அவர் கண்டுக்கல, அவரை ஏன் கவனிக்கல அப்படின்ற ஒரு கேள்வி வந்து முன்வைக்கப்படுது. அவர் வந்து சைதை கிழக்கு பகுதியோட துணை அமைப்பாளர் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வெளியில வருது. இது ஆளுங்கட்சி போர்வையில இருந்து தான் அவர் வந்து இவ்வளோ பெரிய தப்பை பண்ணியிருக்கிறாரு அப்படின்றத வந்து அண்ணாமலை ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து அழுத்தி சொல்லிட்டு இருக்கிறாரு. உங்களுடைய பார்வை எப்படி? கவர்மெண்ட் வந்து ஆனால் வந்து அந்த குற்றவாளியை கைது பண்ணியிருக்கிறாங்க, நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தையும் எடுத்துக்கிறோம். உங்களுடைய பார்வை?
இல்லை, ரொம்ப சமுதாயத்துக்கு ஒரு சொசைட்டிக்கு தீங்கு விளைவிக்கிற மாதிரி ஒரு மலிவான அரசியல் பண்ணுறாங்க.
ம்
இப்போ பிஜேபியாக இருக்கட்டும், எதிர்கட்சிகளாக இருக்கட்டும், ரொம்ப ஒரு அன்லைக்லியான ஈவெண்ட் இது. இது நடக்கக்கூடாத சம்பவம் நடந்திருக்கு.
ம்
ஆனால் அரசாங்கம் முழுமையாக ரொம்ப துரிதமாக செயல்பட்டு சில மணி நேரங்களில் அந்த அக்யூஸ்டை கைது பண்ணியிருக்காங்க. ரொம்ப தீவிரமாக என்கொயரி போயிட்டுருக்கு, விசாரணை கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருக்காங்க.
ம்
அதாவது வந்து ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு ப்ராமிசிங்கான ஆக்ஷன்ஸ் எடுத்துகிட்டே இருக்காங்க.
சரி
இது மட்டும் இல்லை, தமிழ்நாடு வந்து நீங்கள் நேஷ்னல் ஆவரேஜ் கூட கம்பேர் பண்ணும்போது பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் வந்து தமிழ்நாடு தான் ரொம்ப கம்மியான மாநிலம்.
சரி.
பெண்களுக்கு இந்தியாவிலே ஒன் ஆஃப் the safest ஸ்டேட்டுன்னு தான் சொன்னால் தமிழ்நாடை சொல்லலாம் நம்ம. அதே மாதிரி அதுக்கு முக்கிய காரணம் தமிழக முதல்வர் தான். ரொம்ப குறிப்பாக பார்த்தோன்னா இந்த கடந்த டிஎம்கே ஆட்சியில் 430 கோடி ரூபாய், அதாவது வந்து பெற்றோர்களை இழந்த பெண் குழந்தைகள் அவங்களோட வாழ்க்கைக்கான முன்னேற்றத்துக்காக இருக்கட்டும், 67 கோடி ரூபாய் ஒர்க்கிங் உமன்ஸ், அதாவது வந்து உமன் எம்பவர்மெண்ட்டுக்கு நம்ம ரொம்ப பெண்கள் வந்து அடிமை விலங்கை உடைச்சி அவங்க சமுதாயத்தில் எம்பவர் ஆகிட்டு வரதுக்கான ரொம்ப முக்கியமான விஷயங்கள், அவங்களுக்கு கல்வியாக இருக்கட்டும் சரி, அவங்களுக்கு கொடுக்குற விடியல் பயணமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவங்களுக்கான உரிமை தொகையாக இருக்கட்டும், அப்புறம் பெண்கள் விமன் ஒர்க்கிங் ஹாஸ்டலுக்குன்னு ஒரு மிகப்பெரிய அமௌண்ட்டை வந்து தமிழக அரசு செயல்படுத்தியிருக்கு.
ம் ம் ம்
அதே மாதிரி 220 கோடி ரூபாய்க்கு மேலே பெண் குழந்தைகளுக்கான ப்ரொடெக்ஷனுக்கு செலவு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ரொம்ப அவேர்னஸ் ஸ்கீம்ஸு நிறைய விழிப்புணர்வு முகாம்களை தமிழக அரசு கண்டினியூஸாக நடத்திட்டே இருக்காங்க.
ம்
அதுலேயும் குறிப்பாக பார்த்தோன்னா இந்த ப்ராஜெக்ட் பள்ளிக்கூடம், அதுக்கப்புறம் இமைகள் திட்டம், இது மாதிரி பல திட்டங்களையும் விழிப்புணர்வுகளையும் பெண்களுக்கு கல்வியையும் அவங்களுக்கான அரசியல் அதிகாரத்துக்கும் தொடர்ச்சியாக இந்த அரசு எல்லா இடங்கள்லையும் எல்லா தலைகள்லையும் அவங்களுக்கான திட்டங்களை செஞ்சு அமல்படுத்திட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்டே வராங்க. ஆனால் என்னென்னா அண்ணாமலை போன்றவர்கள், அதாவது வந்து கொரோனா காலத்தில் இந்தியாவோட நேஷ்னல் ஆவரேஜ் அகேன்ஸ்ட் விமன் இந்த கிரைம் கம்மியானப்போ தமிழ்நாட்டில் மட்டும் அதிகமாக இருந்தது.
ம்
இந்த மாதிரி இருந்தவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு அரசை குறை கண்டுபிடிக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் கண்டைக்குமோ எல்லாத்தையும் வச்சு ரொம்ப மலிவான அரசியல் பண்ணிகிட்டே இருக்காங்க.
ம்.
அண்ணாமலை அவர்கள் வந்து
இல்ல, அதுதான் அவருக்கு சொன்னார். நீங்க அரசியல் பண்ணாம அவியல் பண்ணாமன்னு அன்னைக்கு வந்து முதல்வர் கேட்கிறாரு.
இல்லை நீங்கள் சார்
இப்ப நாங்க வந்து அதை வந்து அந்த விஷயத்தை பெருசாக்க மாட்டோமா, கேள்வி கேட்க மாட்டோமா? அவங்க ஸ்வேதா ஒரு விஷயம் குறிப்பிட்டிருந்தாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்து 24 ஹவர்ஸ் எந்த ஆக்ஷனுமே எடுக்கல, அதுக்கப்புறம் நாங்க போராட்டத்துக்கு அப்புறம் தான் வந்து இந்த விஷயத்தை எடுக்கிறாங்க அப்படிங்கும் போது அங்க ஒரு டவுட் வருது. ஒருவேளை அவங்க சப்போர்ட் பண்ணியிருக்காங்களோ, யாருக்கிட்ட ஒரு ஃபோன்ல பேசுறாரு, என்ன எந்த சப்போர்ட்ல இருக்காருன்ற ஒரு கேள்வி வருது.
இல்லை, இது இது ரொம்ப ரொம்ப அதுதான் சொன்னேன்.
ஆ.
அரசியல் பண்ணுறதுன்றது நான் சொல்லலை, மலிவான அரசியல்னு சொன்னேன்.
ம்.
நீங்கள் ஜனநாயகத்தில் ஒரு ஒரு ஏதாவது ஒரு பப்ளிக் இஷ்யூ, ஒரு ஜென்ரலாக ஒரு பப்ளிக் இஷ்யூ இருந்ததுன்னா அதை பொலிட்டிசைஸ்னே சொல்லுவாங்க.
ம்.
இப்போ அம்பேத்கராக இருக்கட்டும், தந்தை பெரியாராக இருக்கட்டும், மகாத்மா காந்தியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் மக்களோட பிரச்சனையை அரசியல் வயப்படுத்துறது வேற, மலிவான அரசியல் பண்ணுறது வேற.
ம். ம்.
அண்ணாமலை அவர்கள் பண்ணுறது ஒரு மலிவான அரசியல். சார், மணிப்பூரில் பெண்கள் எவ்வளோ மோசமாக ட்ரீட் பண்ணாங்க, பிஜேபி என்ன பண்ணீங்க? இன்னி வரைக்கும் அந்த சிஎம் மேலே ஆக்ஷன் எடுத்தீங்களா? இன்னி வரைக்கும் உங்கள் கட்சி எம்எல்ஏக்களே போயிட்டு அந்த சிஎம் நீக்கிங்க, ஒரு ஆக்ஷன் எடுங்க, நாங்கள் எடுத்தீங்களா? 2 நாள் முன்னாடி ஒரு எஸ்ஐடி ரிசல்ட் வந்திருக்கு. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வெறும் 6% கேஸுக்கு தான் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்கீங்க. கேம்ப்ல இருந்தவங்க காணாமல் போகிறாங்க. சார், இன்னைக்கு வரீங்க, நீங்கள் ஒரு ஃபோட்டோ வச்சு போசுறீங்க, அந்த ஃபோட்டோ ரொம்ப கிளியராக சொல்லுது அமைச்சர்களுக்கும் அவங்களுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது. அவர் எங்கேயோ ஒரு இடத்துல நிற்கிறாரு, ஒரு பொதுமக்கள் வராங்க, ஒரு ஏதோ ஒரு மனு கொடுக்க வராங்களோ இல்லை சால்வை வராங்களோ, ஒரு அரசியல் பிரபலங்கள் வந்து ஒரு கர்டசிக்கு நிற்பாங்க.
ம்.
அதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ராஜகம்பீரன் சார் சொன்ன மாதிரி செல்ஃபி கலாச்சாரம். ஒரு பக்கம் துணை முதல்வர் வரப்போ அவர் எங்கேயோ ஒரு இடத்துல நிற்கிறாரு, அவர் ஏதோ நின்று அவரோட விளம்பரத்துக்காக ஏதோ ஒரு ஃபோட்டோ எடுத்துறாரு.
ம்.
இது மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்களை வச்சு மலிவான அரசியல் பண்ணுறீங்க. கவர்மெண்ட் இவ்வளோ அதிரடியாக ஆக்ஷன் எடுத்திருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு இது ரொம்ப கிரில் பண்ணியிருக்காங்க, ரொம்ப தீவிரமான விசாரணையில் பண்ணுறாங்க. கவர்மெண்ட் ஒரு மெசேஜ், கிளியரான மெசேஜ் கன்வே பண்ணுறாங்க. கவர்மெண்ட்டு இந்த சமூகத்தில் எங்கேயாவது அநீதி நடந்ததுன்னா உடனே நாங்கள் நின்று ஆக்ஷன் எடுப்போம்னு சொல்கிறாங்க. கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்குது. இன்னும் என்னென்ன செய்யணுமோ எல்லா விதத்துலையும் நீதி கிடைக்கிறத என்ஷூர் பண்ணுவாங்க கவர்மெண்ட்டு.
ம்.
நீங்கள் வந்து உங்கள் அதாவது அண்ணாமலை அவர்கள் வந்து கொஞ்ச நாளாக இங்கே இல்லவே இல்லை. அவர் பொதுவாகவே அவங்களுக்கு வந்து அரசியல் என்னென்னா இந்த ஸ்டண்ட் அண்ட் கிமிக்ஸ்.
ம்.
அது பிஜேபி அரசியலே பார்த்தீங்கன்னா இல்லை, அதுதான் சொல்கிறேன்.
இல்ல, தன்னை சாட்டையால் அடிச்சுக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நீங்கள் ஒரு எலுமிச்சை பழமும் வச்சுக்கோங்க,
ம்.
உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி ஸ்டண்ட் அண்ட் கிமிக்ஸ் மட்டும்தான் பண்ணுவீங்க நீங்கள். இந்த மாதிரி வெறும் இந்த சர்க்கஸ் அரசியல் பண்ணாதீங்க, ஆக்கப்பூர்வமான அரசியல் பண்ணுங்க.
இல்ல, இனிமே ஆரோக்கியமான அரசியல் கிடையாது, ஆக்கப்பூர்வமான அரசியல்லாம் கிடையாது, அதிரடி அரசியல் அப்படின்னு அவரு சொல்றாரு.
இவர் இல்லை சார், அதுதான் கேட்குறேன். இது வரைக்கும் பிஜேபி பண்ண இல்லை, இது வரைக்கும் பிஜேபி பண்ண ஆரோக்கியமான அரசியல் என்ன?
ம். ம்.
ஏ சார், தமிழ்நாட்டில் இருக்கிற இந்தியாவில் இருக்கிற எதிர்கட்சி எம்பிக்கள்லாம் போயிட்டு இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் நடக்குது. நான் மாணவர் பிரச்சனையே பேசுகிறேன், நான் வந்து இந்த அதானி பிரச்சனைக்கு போல, மாணவருக்கான பிரச்சனையை பேசுகிறேன்.
ம்.
நீட்டுனால எத்தனை மாணவர்கள் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க சார். நீங்கள் படித்தா சமுதாயத்தில் உயரலாம், நல்ல எண்ணத்துக்கு வரலான்ற ஒரு கட்டமைப்பு இருக்கிறத இன்னைக்கு நீங்கள் உடைக்கிறீங்க. படித்த என்ன பயன்? நாங்கள் போயிட்டு எங்கே போயிட்டு என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு எப்படி நிற்கிறதுன்ற அளவுக்கு ஒரு ஒரு மனோபாவத்தை கட்டமைக்குது பிஜேபி. இதுக்கு சார் அமைச்சர் ரொம்ப கிளியராக சொல்லியிருக்காரு.
நிர்பயா ஃபண்டை திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்றாரு. ம்.
எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற எல்லா ஃபண்ட்ஸையும் நான் ரொம்ப கிளியராக சொல்லியிருக்காரு அமைச்சர் அவர்கள். எல்லா ஃபண்ட்ஸையும் நாங்கள் ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணுறோம், நாங்கள் எந்த ஃபண்ட்ஸையும் திருப்பி அனுப்பலாம்னு ரொம்ப கிளியராக சொல்லியிருக்காங்க.
ம்.
இதுதான் சொல்கிறேன், மலிவான அரசியல் பண்ணாதீங்க.
ம். ம்.
மக்கள் பிரச்சனை அரசியல் வயப்படுத்துறது வேற.
ம்.
மக்கள் பிரச்சனையோ இப்போ நீட் இஷ்யூஸையோ இல்லை மற்ற இஷ்யூஸையோ மாணவர்களுக்கு எவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு சார்.
ம்.
பிஸ்னஸ் ஸ்டாண்டர்டில் நேற்று ஒரு கிளியர் ரிப்போர்ட் வந்திருக்கு, இந்தியாவோட ஹியூமன் ரிசோர்ஸஸை நீங்கள் வேஸ்ட் பண்ணுறீங்க.
ம்.
அதாவது வந்து இன்னும் சில வருஷங்கள் கழித்து பார்த்தோன்னா இந்தியாவோட ஒர்க்கிங் பாப்புலேஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும், அந்த டிபெண்டன்ட் பாப்புலேஷன் அதிகமாக இருக்கும். இன்னைக்கு ஹிஸ்ட்ரி வரலாறுல வந்து ஒரு பிளாக் பேஜஸை பிஜேபி எழுதிட்டு இருக்கீங்க.
ம்.
நீங்கள் போய் பாருங்க, தமிழ்நாட்டில் எந்த கிரைம் நடந்தாலும் கிட்டத்தட்ட பிஜேபி ஃபங்க்ஷனரி இன்வால்வ்டுன்ட்டு வருது சார்.
ம்.
நீங்கள் ஆள்ற ஸ்டேட்டு, நீங்கள் ஆள்ற மாநிலங்களில் எவ்வளோ மோசமாக, எவ்வளோ குழந்தைகளுக்கு எதிராக எவ்வளோ வன்முறைகள். இதோ இந்த மத்திய பிரதேசில் என்ன நடந்தது, ராஜஸ்தானில் என்ன நடந்தது, உஜ்ஜைனில் என்ன நடந்ததுன்னு போய் பாருங்க சார்.
ம்.
நீங்கள் போயிட்டு ஏன் ஆர்மி பர்சன்ஸ்க்கே, அதாவது வந்து ஆர்மியிலேருந்து வராங்கல்ல, அவங்களுக்கே பாதுகாப்பு இல்லை.
ம்.
பிஜேபி ஆள்ற மாநிலங்கள் ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், யூபியில் என்ன சார் நடந்தது?
ம்.
இன்னைக்கு ரீசெண்டாக என்ன நடந்தது
இப்ப நம்ம தமிழ்நாட்டுல வந்து சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா?
சார் தமிழ்நாட்டில்? நீங்கள் அதாவது வந்து ஒரு
அவர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்கும்போது அங்க இருக்கக்கூடிய மற்ற பெற்றோர்கள்லாம் வந்து பயப்படுவாங்க. அப்போ வந்து அது வந்து ஒரு பொதுவான பிரச்சனையா தானே வந்து மாறுது. இதோட இம்பாக்ட் வந்து எப்படி கவர்மெண்ட் சமாளிக்க போறாங்க அப்படின்னு கேட்கிறாரு.
இல்லை, இது இப்போது நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு நீண்ட கொஸ்டின். இதுக்கு ஒரு நிறைய மல்டிபிள் ஆஸ்பெக்ட்ஸ் ஒர்க் ஆகணும். அதாவது வந்து கவர்மெண்ட் ஆன் the
இன்னொரு குற்றவாளிகளை வந்து கடுமையா வந்து தண்டிக்கணும், அவங்கள கடுமையா ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு காவல்துறை வந்து முழு வீச்சுல வந்து செயல்படுறாங்களா இல்லையா அப்படின்றது தான் இந்த விஷயத்துல வந்து கேள்வி.
இல்லை, அதுதான் சொல்கிறேன். இந்த காவல்துறையே பார்த்தோன்னா பல இடங்கள்ல பல அவேர்னஸ் ப்ரோக்ராம், பல திட்டங்கள் இது மாதிரி கண்டினியூஸாக பண்ணிகிட்டே வராங்க.
ம். ம்.
நீங்கள் 2021 பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்தோடனே இப்போ மிகப்பெரிய பெரிய ஆட்கள்லேருந்து எல்லாருமே கண்டினியூஸாக இந்த உமன் சேஃப்டியை என்ஷூர் பண்ணுறதுக்காக, பெண்கள் பாதுகாப்பை என்ஷூர் பண்ணுறதுக்காக 2021 கவர்மெண்ட் வந்த உடனேவே பல பல நம்ம எல்லாருக்கும் தெரியும், மீடியாவில் இருக்கவங்க கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். பல பல பெரிய இடங்கள்ல இருக்கவங்களெல்லாமே அரசு கைது பண்ணுச்சு.
ம்.
விமன் இந்த தமிழ்நாட்டில் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையை ஏற்படுத்தணும்னு கவர்மெண்ட் கமிட் ஆகி கண்டினியூஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கு.
ம்.
இன்னைக்கு இந்த மனிதத்தன்மையை இழந்த ஒரு மிருகம் செய்த செயல் அரசு ரொம்ப துரிதமாக செயல்பட்டுட்டே இருக்கு.
சரி.
கவர்மெண்ட் வந்து அக்கௌண்டபிலிட்டி, நீங்கள் வந்து ஒரு அரசாங்கத்துக்கிட்ட ரொம்ப முக்கியமாக நம்ம எதிர்பார்க்கறது ரெஸ்பான்சிபிலிட்டி, சரிங்களா?
ம்.
கவர்மெண்ட் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து டிரான்ஸ்பரண்டாக என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டே இருக்காங்க. இந்த மலிவான அரசியல் ஆதாயம் தேடுறவங்க சார், ஒரு ஆரோக்கியமான அரசியலை பண்ணுறது தவறு இல்லை.
ம். ம்.
அதாவது வந்து ஒரு சமூகத்தில் அண்ட்ரஸ்ட்டை கிரியேட் பண்ணுற மாதிரி ஒரு மலிவான அரசியலை கிரியேட் பண்ணாதீங்க. இந்த சமுதாயம் நல்லா இருக்கணும், மாணவர்கள் எம்பவர் ஆகணும், விமன் எம்பவர் ஆகணும். குளோபல் ஸ்டாண்டர்டில் தமிழ்நாடு, அதாவது ஆல்ரெடி பல பல இண்டிகேட்டர்ஸில் தமிழ்நாடு வந்து இந்தியாவிலே ரொம்ப பல மாநிலங்கள், அதுவும் குறிப்பாக பிஜேபி ஆளுற மாநிலங்களோட பல மடங்கு முன்னிலையில் இருக்கும். ஆனால் குளோபல் ஸ்டாண்டர்ட்ஸில் நம்ம வரோம். இந்த ஈவெண்ட்டு, இந்த நடந்த சம்பவம் கன்ஃபார்மாக எல்லாருக்குமே ஒரு மனதை உழுக்கிற செய்தி தான். எல்லாருக்குமே நம்ம இரவு நம்ம தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ண செய்தி தான். ஆனால் அரசு இதுக்கான ஆக்ஷன்ஸை கண்டினியூஸாக எடுத்துகிட்டே இருக்காங்க. எந்தெந்த விஷயத்தில் எந்தெந்த விதத்தில் இதை அட்ரஸ் பண்ண முடியுமோ அந்த குழந்தைக்கு முழு நீதியாக அரசு வாங்கி தரும். கண்டிப்பாக அதுக்கான செயல்பாடுகள் எல்லாமே போயிட்டே இருக்குது.
கண்டிப்பா.